ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான வீட்டு மனை தான் பார்க்க வந்திருக்கோம். வீடு அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக யூனிக் டிசைனாக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ கேட் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ளே போகிறோம். யா, இப்போ வந்து உள்ளே வந்து வந்துட்டோம். இது வந்து ஒரு இங்கே போர்வெல் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் நல்ல தண்ணி டேங்க் உண்டான போ அந்த மூடி வச்சுருக்காங்க. உள்ளே வந்தோம்னா இங்கே ஒரு காமன் பாத்ரூம். வெளியே வந்துட்டு யாராவது வந்தாங்கன்னா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு ஒரு பாத்ரூமு ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா முன்னாடி நமக்கு வந்து ஜன்னல், இபி லைன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தால் வாவ், டோர் பாருங்கள், ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க. டோர் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்குது. ஜன்னல் கம்பி நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஜன்னல் இந்த பக்கம் மூணு விண்டோ வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து டிவி வால் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம டிவி வால் இப்போதைக்கு ஒரு சிஸ்டம் மாதிரி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வீடு குடி வரல, புது வீடு. சும்மா அங்கே வீடு அந்த அண்ணன் ஓனர் வந்து உட்காரதுக்காக பண்ணியிருக்காரு. கீழே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. கீழே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வாவ், ரெண்டு பக்கமே கபோர்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது. மேலே வந்து சீலிங் பல்பு கொடுத்து ரொம்ப யூனிக் டிசைனாக ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் நமக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. யாராவது வந்து இந்த இங்கே உள்ள உட்காந்துட்டு இருக்கோம், யாராவது கூப்பிட்றாங்க, டோரை மெயினாக திறக்காத, விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தாலே நமக்கு வெளியே யாராவது இருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இது ஒரு இது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்து கபோர்டு ஒர்க் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு. கபோர்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலேயும் தேவையான திங்ஸ் வைக்கிற மாதிரி கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே ஓப்பன் பண்ணுறேன். மேலே இந்த இதே மாதிரி இதே ஷேப்பில் தான் அந்த பக்கம் நம்ம கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இல்லை மேக்னெட் டைப்பில் கரெக்டாக போய் ஃபிட்டாக ஒட்டிக்கிற மாதிரி. இந்த பக்கம் ஒரு இந்த பத்துக்கு பத்து பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது. இது வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இப்போ வாட்டர் நீங்கள் வந்து வாஷ் பேஷனில் பண்ணிக்கலாம். சோப் வைக்கிறதுக்கு தகுந்த இடம் கொடுத்துருக்காங்க. ஷவர் இருக்குது. ஷவர் போட்டோமா கேமரா தண்ணி தெளிச்சிடும், ஷவர் போட முடியாது. நீட்டாக இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அழகான சின்னதாக ஒரு சாமி ரூம் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு அழகாக நமக்கு தேவையான எல்லா சாமி படமும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து நீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வாவ், அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா ஒரு சின்ன ஆர்ச் நம்மளை இன்வைட் பண்ணுற மாதிரி இருக்கா. இங்கே தான் கிச்சன் கூட நம்ம போக போகிறோம். கிச்சன் பார்த்து நான் ரொம்ப அசந்து போனேன். ரொம்ப சின்ன, அதாவது சின்ன கிச்சன் தான், பட் இருந்தாலும் இதுலேயே ரொம்ப யூனிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து டைல்ஸ் டிசைன்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா.
ஹாலோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து வித் அட்டாச் பாத்ரூமோட. வா, தண்ணி வந்துட்டு இருக்கா, சூப்பர். கீழே கபோர்டு ஒர்க் நிறைய உங்களுக்கு ஃபுல்லாக இதை ட்ரா சிஸ்டம், இதில் ஒரு கபோர்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நமக்கு அந்த திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி, அதாவது பாத்திரம் தட்டு தான் தேவையானதை வச்சுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணிட்டு எதுவுமே வந்து அங்கங்கே பொருள் அங்கேயும் சிந்தாத அளவுக்கு நம்ம வச்சு, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொருள் கிடக்கும், அதான் தேவையான அளவுக்கு இதுலேயே யூனிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கபோர்ட்லேயே எல்லா கபோர்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சிலிண்டர் வச்சுக்கலாம், சிலிண்டருக்கு தேவையான இடம் எல்லாமே வந்து சிலிண்டர் வந்து அந்த ஓஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த ஓஸுக்கு இந்த இடம் கொடுத்துருக்காங்க. மேலே இந்த பாருங்க, இதில் மல்லிகை சாமானம் சின்ன சின்ன கடுகு இதெல்லாம் போடுறோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடம் கொடுத்துருக்காங்க. ஓ சூப்பர். மேலேயும் கபோர்டு தான் உங்களுக்கு. இங்கே வந்து இந்த பக்கம் பார்த்தோம்னா டைனிங் ஹால், சும்மா சிம்பிளாக உட்காந்து நீட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இந்த இடத்துல வாஷ் பேஷன் நம்ம கை கழுவிக்கலாம். ஏன்னா சாப்பிட்ட சாப்பிட வரவங்க இங்கே டைனிங் ஹாலே உட்காந்து சாப்பிட்டு அப்படியே நம்ம கை கழுவிக்கலாம். இந்த இடத்துல சின்னதாக கபோர்டு, தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், அழகான திங்ஸு. கீழே ஒரு சின்ன கபோர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகாக இருக்கா பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இந்த கபோர்ட் பா பார்த்தேன், இது ரொம்ப யூனிக்காக டிசைனாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நம்ம எதுவுமே குறை சொல்லாத அளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா இந்த பக்கம் நமக்கு ஒரு அழகான ஒரு பெட்ரூம் நம்மளை இன்வைட் பண்ணுற மாதிரி இருக்குதா. இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு வந்து ரெடிமேடாகவே அவங்களே வந்து நமக்கு மேலே கபோர்டில் கொடுத்துருக்காங்க, பீரோ சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. நமக்கு இது பத்தலை அப்படின்னா பக்கத்தில் நம்ம வேணும் சொந்தமாக பீரோ கூட வாங்கி வச்சுக்கலாம். இதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. One two three four four slab, one two three four five கேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் மிரர் கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து அந்த பாருங்க. இங்கேயும் சின்னதாக தேவையான திங்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ட்ராவ் கொடுத்துருக்காங்க. கீழேயும் இடம் கொடுத்துருக்காங்க. மேலேயும் நம்ம தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், அதுக்கு தகுந்த கபோர்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அட்டாச் பாத்ரூம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுலையும் வெஸ்டர்ன் ஸ்டைலே கொடுத்துருக்காங்க. வெளியே வந்தால் காமனாக வந்து நமக்கு வந்து இந்தியன் ஸ்டைலில் இந்த பக்கம் நமக்கு ஒரு விண்டோ காற்று வர்றதுக்காக விண்டோ ரொம்ப ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்கு, சூப்பர் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. பக்கா கண்டிஷனில் சூப்பர் ரெடி ஃபார் சேலுக்கு ரெடியாக இருக்குது. இங்கே ஷவர் ஓப்பன் பண்ணி காட்டணும்னு ஒரு ஆசை தான். பட் இதில் வந்து இந்தியன் ஸ்டைலு. ஓகே, இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நம்ம சோப்பு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஓகே, பக்காவா. அப்படியே நம்ம வந்து மேலே மாடிக்கு போயிட்டு இருந்தோம். ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம வெளியே போயிட்டு மேலே மொட்டை மாடி போய் பார்த்துடலாம்.
விண்டோ க்ளோஸ் பண்ணிடலாம். அதை ஓப்பன் பண்ணோம்ல, அந்த விண்டோ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்படியே ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போனால் ஸ்டெப்ஸ் ஓரளவுக்கு டீசெண்டாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப பக்கமும் இல்லாமல் ரொம்ப தள்ளி இல்லாமல் டீசெண்டான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி வந்தோம்னா மேலே நமக்கு வந்து இந்த மேலே வந்து டோர் கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்பில் தான் கொடுத்துருக்காங்க. அதான் நமக்கு சாரில் அடித்தா கூட தண்ணி உள்ளாராத அளவுக்கு சாரில் வந்து நம்ம கவர் பண்ணிடும். அதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடி ஓப்பன் பிளேஸ் இதுதான். மேலே துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க, துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. அப்படியே சுற்றி வந்தோம்னா சுற்றி பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பக்கம் வீடு ஃபுல்லாக ஆகிட்டு இருக்கு. இப்போ பக்கமாக ஆப்போசிட்டில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி டேங்க்கு இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா பில்லர் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்ம ஃபியூச்சரில் மாடி ஏற்றுறோம், மாடி கட்டுறோம் அப்படின்னா கூட நமக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பில்லர் வச்சு நம்ம அடிஷ்னலாக நம்ம ஏற்றிக்கலாம். இது தண்ணி டேங்க்கு, தௌசண்ட் லிட்டர் தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. த்ரீ இயர்ஸ் த்ரீ லேயர் பிராண்டடில் வச்சுருக்காங்க பாருங்கதா. த்ரீ லேயர்னு காட்டுதா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து வீடு நம்ம சொந்த யூஸ் கட்டுற மாதிரி தான் எல்லாருமே கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக வீடு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து யூனிக்காக ரெடி பண்ணதுனால தான் இவ்வளோ டிசைன் நம்மளால் கொடுக்க முடியுது. இந்த வீடு அண்ணன் சொல்ல ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா பேசலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுன்னு கேட்டிங்க அப்படின்னா தாரமங்கலம், அதாவது தாரமங்கலம் ரோடு மெயின் ரோடு தெரியுங்களா, ஸ்டீல் பண்ட் ரோடு, ஸ்டீல் பண்ண மாரமங்கலத்துப்பட்டி அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த வீடு உங்களுக்கு லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. வீடு ரொம்ப பிரமாதமாக கட்டியிருக்காங்க. வீடு பார்க்கவே பாருங்க, ரொம்ப இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி டிசைன் எல்லாம் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஓ லைட் பாருங்க, அப்படியே அலைய அலையா பாருங்க, ரொம்ப டீசெண்டாக. அதாவது ரொம்ப ரொம்பவும் காஸ்ட் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாத யூனிக்காக, அதாவது இருக்கிற பட்ஜெட்டில் எப்படி யூனிக்காக கொடுக்க முடியுமோ கபோர்டு ஒர்க்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பா கண்ணாடி ஒர்க் பாருங்க சூப்பராக. ஒவ்வொரு இடமே வந்து கிச்சனுக்குள்ளே வந்தால் நம்ம ஒரு அட்மாஸ்பியர் வந்து, அதாவது ஒரு ஃபீல் வந்து ஒரு கிச்சனுக்குள்ளே வந்தால் அந்த ஃபீல் நல்லா இருக்கணும். அது ஏதோ ஒரு அனுபவம் இல்லாமல் சின்ன இடத்துலையுமே எப்படிலாம் சூப்பராக ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீடு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வீடியோ பற்றி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கீழே தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் வீடை பார்க்கணும் ஆசையாக கண்டிப்பாக நேரில் வாங்க. நம்மளால் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கணுமோ அந்த பெஸ்ட் ப்ரைஸ் அண்ணன் கண்டிப்பாக வச்சு பேசி நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நன்றி.